நீர் வளம் காக்கும் கைகள் வாழ்வை காக்கும். நமது ஓட்டமாவடி பிரதேச சபையின் தலைவர் அவர்களுக்கு, நீரே உயிர் என்பது ஒரு சொற்றொடர் மட்டுமல்ல, இந்த வறண்ட காலத்தில் ஒரு முக்கிய எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை உணர்ந்து நம் சமூகத்தின் நீர்வளத்தை பாதுகாக்கும் ஒரு வலுவான முன்மொழிவை தங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகிறோம். லப்பை ஹாஜி பூங்காவின் அமைதியும் மர்கஸ் அன் நூர் அரபு கல்லூரி கல்வி பணியும் நடைபெறும் நமது நாவலடி பிரதான வீதியில் ஒரு குளம் அமைந்துள்ளது. இந்த குளம் இன்று பிளவுபட்ட நிலத்துடன் கோடையின் கொடுமையையும் நமது பாராமுகத்தின் விளைவையும் சொல்லாமல் சித்தரிக்கிறது. இது ஒரு சோகக் கதை போல் தோன்றலாம். ஆனால் இதை ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக மாற்றும் வாய்ப்பு நம்மிடம் உள்ளது. இந்த குளத்தை புனரமைத்து புதுப்பிக்கும் திட்டம் நம் சமூகத்திற்கு பல்வேறு வகையான நன்மைகளை தரும். ஒன்று, நீர்வள பாதுகாப்பு. மழைக்கால நீரை தக்க வைத்து நிலத்தடி நீரை நிரப்புவதன் மூலம் கோடைக்கால தண்ணீர் தட்டுப்பாட்டை குறைக்க இயலும். இது ஒரு நீடித்த மற்றும் இயற்கையான தீர்வாக அமையும். இரண்டாம், சமூக மேம்பாடு. குளத்தைச் சுற்றி நடைபாதைகள், பசுமை வளர்ச்சி மற்றும் அமைதியான அமரும் இடங்களை ஏற்படுத்தினால் இது குடும்பங்கள் மற்றும் முதியோர் மற்றும் இளைஞர்கள் சந்திப்பதற்கான ஒரு அழகான பொழுதுபோக்கு மையமாக மாறும். இது சமூக ஒற்றுமையை வலுப்படுத்தும். மூன்றாம், வள மேலாண்மை. குளத்தை அகழும் போது கிடைக்கும் கிரவல் மண் நம் பகுதி விளையாட்டு மைதானத்தை சீரமைக்க பயன்படுத்தலாம். இது வளங்களை உகந்த முறையில் பயன்படுத்தி ஒரே நேரத்தில் இரண்டு சவால்களை தீர்ப்பதற்கான சிறந்த உதாரணமாகும். நான்காவது, பொருளாதார வாய்ப்புகள். புனரமைக்கப்பட்ட குளத்தில் சிறு அளவிலான மீன் வளர்ப்பு அல்லது சிறு தொழில் நடவடிக்கைகளை ஊக்குவிப்பதன் மூலம் உள்ளூர் மக்களுக்கு கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கப்படும். தாங்கள் சமூக சேவை மீது ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர் என்பதும், மக்களின் தேவைகளை விரைந்து கவனித்து நடவடிக்கை எடுப்பவர் என்பதும் அனைவரும் அறிந்ததே. இந்த குளத்தின் புனரமைப்பு எனும் இந்த முன்மொழிவு தங்களின் சேவை பட்டியலில் மற்றொரு பொற்குறியாக பதியும். இந்த குளம் வெறும் ஒரு குழி அல்ல, இது நமது கிராமத்தின் வரலாறு, அழகு மற்றும் எதிர்காலத்தின் அடையாளம். இதை பாதுகாத்து புனரமைப்பது வரும் தலைமுறைகளுக்கு நாம் அளிக்கும் ஒரு வாழ்வாதார பரிசு. இந்த மகத்தான திட்டத்திற்கு தங்கள் ஒப்புதல் மற்றும் முன்னெடுப்பு கிடைக்கும் என்று நம்புகிறோம். இந்த நல்லெண்ணமிக்க முயற்சிக்கு நம் சமூகமே தங்களுக்கு பின்னணியாக நிற்கும்.